வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. ஒரு மனிதனின் வெற்றிக்கு காரணம் திறமை மட்டும் போதாது, அதற்கும் மேல் சில தகுதிகள், சிலவற்றை மனிதன் தனக்குள் வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். அது என்ன ஏன் அப்படி அப்படின்றத நம்ம வினோத் காம்ப்ளியோட வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலகட்டத்தில் 1990களில் பார்க்க போனால் வினோத் காம்ப்ளி மாதிரி சிக்ஸரே அடிக்க முடியாது, ஸ்ட்ரெயிட் டிரைவே அடிக்க முடியாது, ஃபீல்டிங்கே பண்ண முடியாது. அப்படி இருந்த மனுஷங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய பழக்க வழக்கத்தினால எந்த அளவுக்கு கீழ் மட்டத்துக்கு போனார் அப்படின்றத இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இளைய தலைமுறைகள் பலர் இன்றைய காலகட்டத்தில் கலாச்சார சீர்கேடுகளினால் தங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு தவறான பாதையில் செல்வதால் எந்த அளவுக்கு அவர்கள் மோசமான நிலைக்கு போகிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் நம்ம காம்ப்ளி. அது மட்டும் இல்லை, காம்ப்ளி அவர்களுடைய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எந்த ஒரு சமயத்திலும் எல்லாமே வெற்றி அடைய முடியும் அப்படின்றது கிடையாது. எல்லாருக்குமே வெற்றி தோல்வி அப்படின்றது வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்றது எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கக்கூடியது தான். ஆனால் என்னன்னா, ஒரு சிலர் தங்களுடைய வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொண்டாடுவது மட்டும் இல்லாமல் தலைக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்க. தோல்வியையும் அதே மாதிரி தான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அடுத்த காலகட்டத்துக்கு என்ன பண்ணணும், என்ன பிரச்சனை, என்ன தவறுலாம் செஞ்சோம் அதை திருத்திப்பாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நம்ம காம்ப்ளி செய்யலை அப்படின்றது தான். இது எல்லாத்துக்குமே வந்து ரீசெண்டாக வினோத் காம்ப்ளியை பார்த்த அந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆச்சுங்க. அதை பார்த்த உடனே எனக்கும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னும் பொழுது 3 வார்த்தைகள் தான் வந்து வினோத் காம்ப்ளியை பற்றி சொல்ல முடியும். ஒன்று வந்து ஸ்கில், இன்னொன்று habits, இன்னொன்று attitude உங்க. ஸ்கில் அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் திறமை இருக்குங்க, திறமை இல்லாத மனுஷனே கிடையாது. ஆனால் திறமை மட்டும் போதுமா மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இப்போ இதுவே டெண்டுல்கரை பார்ப்போம். 2 நண்பர்கள் ஒன்றாக வந்தார்கள், இருவரும் பல பிரச்சனைகள் எல்லாரும் சந்திச்சாங்க. டெண்டுல்கரை பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அவ்வளோதான் டெண்டுல்கரை முடிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு கூட நினைப்போம். ஆனால் டெண்டுல்கரை ஒரு மேட்ச்ல டக் அவுட் ஆகுறாரு, அவுட் ஆஃப் ஃபார்ம்னு சொல்கிறாங்க, புதுசாக ஒரு பவுலரை டாமினேட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது திரும்ப அதுலேருந்து மீண்டு வந்து அந்த பவுலரை தம்சம் பண்ணுவாருங்க. இந்த மாதிரி தான் ஷோயப் அக்தராக இருக்கட்டும், வாசிம் அக்ரமாக இருக்கட்டும், மெக்ராவாக இருக்கட்டும், கில்லஸ்பியாக இருக்கட்டும், ஷைன்வானாக இருக்கட்டும், பிரெட்லியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும்ங்க, எல்லாரோட ஓவரையுமே புதுசாக வரும்போது கொஞ்சம் திணறுவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து பவுன்ஸ் ஆகி திரும்ப போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவார். இதுதான் நம்ம டெண்டுல்கரோட மகிமைங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம், இந்த attitude தான் அங்கே காம்ப்ளி கிட்ட கிடையாது. அழுதுகிட்டு போனார் பாருங்க செமிஃபைனல் அப்போ தோத்தது, அதுதாங்க தப்பு. ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன்னா ஸ்போர்ட்டிவாக எல்லாத்தையுமே எடுத்துக்கணும், அவங்க தான் முன் உதாரணமாக இருக்கணும். ஆனால் காம்ப்ளியை பொறுத்த வரைக்கும் அழுதுகிட்டே பெவிலியன் எண்டுக்கு ஓடனார் பாருங்க, அந்த இடத்துல தான் பத்திரிகையாளர்கள் அவரெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. மேலும் அவருடைய தவறான பழக்க வழக்கங்கள், குடிப்பழக்கமாக இருக்கட்டும், மற்ற பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவருக்கு எதிராக ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மூலதனம் எதுங்க? நம்ம உடம்பு. Body and mind is very very important for your success in life. இவர் தன்னுடைய மூலதனம் எதுங்க? உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும். அதையே செய்யலை. எதை எடுத்தாலும் அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும். சினிமா துறைக்கு போனார். சினிமா துறையிலையும் வந்து அவருக்கு எந்த படமும் அந்த அளவுக்கு பெருசாக போகலை. மேலும் ஒரே ஒரு விஷயங்க, இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தவறான பழக்க வழக்கங்களை விட்டுடுங்க. நன்றி.